பாட்டியும் தாத்தாவும் காவேரியை விழுந்து விழுந்து கவனிக்கிறது அன்பரசுக்கு ரொம்ப வெறியாகுது. அன்பரசு, இது ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே, இவளை எங்கே இவங்களை வீட்டை விட்டு தரத்தலான்னு பார்க்குறேன், நானும் சண்டையெல்லாம் மூட்டி விட்றேன், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. சரி ஒன்று பண்ணலாம், காவேரியை கீழே தள்ளி விட்டுறலான்னு காவேரி தண்ணி குடிக்கிற நேரமாக பார்த்து வராங்க. வந்துட்டு நின்றுட்டுருக்காரு. கரெக்டாக காவேரி வரப்ப கீழே தண்ணி ஊற்றி விட்டுறாரு. காவேரியும் கரெக்டாக தண்ணியில் கால் வச்சு கீழே விழுந்துடுறாங்க. ஆனால் முத்துமலர் பாதி கொஞ்சம் பிடிச்சிடுறாங்க, பிடிச்சாலும் கீழேயே விழுந்துடுறாங்க. காவேரி ரொம்ப அழுவ ஆரம்பிக்கவும் என்ன செய்யறதுன்னே தெரியல. முத்துமலர், கிருஷ்ணா, ஏய் கிருஷ்ணா இங்கே வாடா, யாராவது இருக்கீங்களா வாங்கன்னு சொல்கிறாங்க. சாரதா, கங்கா எல்லாரும் வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு, இங்கே இருங்க காவேரி கீழே விழுந்துட்டா, ரொம்ப அழுதுட்டுருக்கா அப்படின்னு சொல்லவும், சீக்கிரம் வாங்க, விஜய்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் வெளியே போயிருக்காரு. காவேரி ரொம்ப வலி தாங்க முடியலையே அப்படின்னு கத்துறதை பார்த்துட்டு, ஏய் கிருஷ்ணா டைம் இல்லை, நீ சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. கிருஷ்ணாவை தூக்கிட்டு போய் காரில் வச்சுட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. சாரதா, கங்கா, சாரதா மட்டும் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் சொல்கிறாரு, கொஞ்ச நேரம் இருங்க பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், கிருஷ்ணாவும் டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு ரொம்ப பதட்டமாக பார்த்த சாரதா, ஐயோ நம்ம இந்த தம்பியை எவ்வளவோ திட்டிட்டோமே, இவன் என்ன இப்படி பதறான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் டாக்டர் வந்துட்டு, நல்ல வேளை கரெக்டான டைமுக்கு கொண்டு வந்துட்டீங்க, இல்லாட்டி பிள்ளைக்கும் அம்மாவுக்கும் என்ன நடந்திருக்குன்னே தெரியாது, சொல்ல முடியாதாம இருந்திருக்கும், நல்ல வேளை நீங்கள் சீக்கிரம் தூக்கிட்டு வந்துட்டீங்க, இந்த வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே போய் பேஷண்ட்டை பார்க்கலாம், அவங்க நல்லா இருக்காங்க, கண்ணு ஒரு 1 ஹவர் கண்ணு முழிச்சோன்னே நீங்களே போயிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லவும் சாரதா வந்துட்டு விஜய்க்கு உடனே கால் பண்ணுறாங்க. விஜய் உடனே எங்கத்த நான் அந்த உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனே வந்துடுறாங்க. அங்கே வந்துட்டும் கிருஷ்ணாவை இவன் ஏன் இங்கே நிற்கிறான்னு அடிக்க போகிறாங்க. தம்பி தம்பி காவேரி தெரியாமல் கீழே விழுந்துட்டா, இந்த தம்பி தான் கொண்டுட்டு வந்து சேர்த்துச்சுப்பா, சரியான நேரத்துக்கு வரலன்னா காவேரிக்கும் பிள்ளைக்கும் ஆபத்தில் என்னன்னு சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனையாக இருந்திருக்குமாப்பா, நல்ல பிள்ளை அந்த தம்பி வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. காவேரியை போய் பார்க்கலாமாத்த அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லைப்பா 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணுமா, அதுக்கப்புறம் போய் பார்க்கலான்னு சொல்லி சொன்னார் டாக்டர் அப்படின்னு சொல்ல, சரித்த அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி கீழே விழுந்தா, எல்லோரும் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க, கவனமாக தானே இருக்க சொல்லிட்டு போனேன், அவளுக்கு ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸு அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியலப்பா எப்படி விழுந்தான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரியே போய் பார்த்துட்றாரு. பார்த்தோன்னே காவேரி உன்னை கவனமாக தானே இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இதுக்கு மேலே நீ எந்த இதுவும் போகக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூட இனிமேட்டு யாராவது சொல்லி தான் நீ தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே பாட்டி நின்றுக்கிட்டு லபோதிபான்னு கத்துது, இங்கே யார் தண்ணி கொட்டினது, அது கொட்டினது, இந்த இதுங்களாக தான் இருக்கும், யாராவது இருக்கும், தொடக்கி சொன்னதுக்கு அதை போட்டு உடச்சிச்சு இந்த பிள்ளை சிந்து, எல்லாம் என்ன செய்கிறது, என்னத்த சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சரி விஜயோட சித்தியுமே ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. எதையுமே கண்டுக்காமல் முத்துமலர், சிந்து, கிருஷ்ணா மூணு பேரும் நிற்கிறாங்க. அன்பரசு உடனே வந்துக்கிட்டு பாஞ்சிக்கிட்டு வராங்க. இந்த இவன் வேலையாக தான் இருக்கும், இவன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான், தள்ளி விட்டானா இவன் அப்படின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து கேட்குறாரு. உடனே நர்மதா பார்த்துட்றா, பார்த்து தண்ணி ஊற்றுனதா பார்த்துட்றா. இல்லை அன்பு, நீங்கள் தானே அங்கிள் இங்கே தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னு சொல்கிறா. என்னது நான் தண்ணி ஊற்றுனானா, உனக்கு என்ன இதா, ஏன் நான் ஊற்றுன தண்ணி பார்த்தியா அப்படின்னு ஒரு மாதிரி கோவமாக பேசிக்கிட்டு வரவும், இதே மாதிரி தானே கிருஷ்ணா அண்ணன் என்னை தொட்டாருன்னு சொல்ல சொன்னீங்க, என்னை அதட்டி சொல்ல சொன்னீங்க தானே அப்படின்னு சொல்லவும் எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. முத்துமலர் இருந்துட்டு ஏன் இப்படி என் பையன் மேலே இல்லாத பொய்யெல்லாம் தப்பு பண்ணிட்டான் அது பண்ணிட்டான்னு அப்படி போட்டு அடிக்க வந்தீங்க, இப்போ என்னன்னு கேளுங்க, இவர் ஏதோ சொல்லி இவர் தான் சொல்லி கொடுத்து இந்த பொண்ணை மிரட்டி வச்சிருக்காரு, நான் என் பையன் அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு சொல்லவும் சாரதா வந்துட்டு சாரி எங்களை மன்னிச்சிடுங்க, உங்கள் மேலே கோவம் இருக்குதான், நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது தான், கை நீட்டி அடிச்சிருக்கக்கூடாது, தலைக்கு மேலே விழுந்த பையனை என்னை மன்னிச்சிடுங்க, என் பிள்ளையையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தீங்க, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க சாரதா. காவேரியுமே இருந்துட்டு சாரி கிருஷ்ணா என்னை மன்னிச்சிடு, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவும் அப்புறம் விஜய் வந்துட்டு அன்பரசை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன இது, என்ன சித்தப்பா இதெல்லாம், நீங்கள் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா, அவ்வளோதான் உங்களுக்கு, என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு உங்களை சும்மா விட்டுருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காரு.